Hi hello welcome to adengappa aaha samayal. நான் உங்கள் சுபா ராமநாதன். இன்றைக்கி வந்து என்ன recipe ன்னு பார்த்தீங்கன்னா முட்டை ப்ரெட்டு ரோஸ்ட்டு செய்ய போகிறேங்க. அது எப்படி செய்யலான்றதை, அதுக்கு என்னென்ன பொருள் தேவைப்படுதுன்னு பாருங்கள். 20 வெங்காயம், 2 பச்சை மிளகாய், 2 துண்டு இஞ்சி. இப்போ இதை மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைக்க போகிறோம். 20 வெங்காயம் ரெண்டாக கட் பண்ணது, 2 பச்சை மிளகாய் கீறினது, 2 துண்டு இஞ்சி, ஒரு அரை டீஸ்பூன் மிளகு பொடி, தேவையான அளவு சால்ட்டு. இப்போ நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா இந்த பவுலில் வந்து நான் 6 முட்டை வந்து உடச்சி விட்டுருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா நான் ஏற்கனவே அரைச்சி வச்சேன் இல்லையா, மிக்சியில் நான் வந்து சேர்த்துருக்கேன் இல்லையா மசாலா, அதோட நான் இப்போ வந்து முட்டையை வந்து சேர்த்துக்கிறேங்க. இப்போது மூடி போட்டு நல்லா மிக்சியில் வச்சு ஒரு பல்ஸ் கொடுத்துட்டு, இப்போ நம்ம முட்டையை வந்து ஒரு பல்ஸ் கொடுத்து அடிச்சிட்டோம். இப்போ இந்த பவுலில் சேர்த்துடலாங்க, ஊற்றிடலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு நல்லா கலக்கிக்கலாம். பால் வந்து 2 ஸ்பூன் வச்சுருக்கேங்க. அதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கிறேன். இப்போ மிக்ஸ் பண்ணி நாம் அடித்து வச்ச முட்டையோடு சேர்த்துக்கலாம். இப்போது கலந்து விட்டுக்கலாங்க. அடித்து வச்ச முட்டை கூட நம்ம வந்து பாலும் கார்ன்ஃப்ளவர் மாவும் சேர்த்து நான் கலக்கி விட்டுருக்கோம். இப்போ இப்படியே ஓரமாக வச்சுட்டு நம்ம ப்ரெட்டை போட்டு எடுக்கலாம். கேஸ் ஆன் பண்ணிட்டுங்க. தவாய் வந்து சூடாயிருச்சு. இப்போ பட்டர் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். டிக் பண்ணி நம்ம முட்டையில் டிக் பண்ணி ப்ரெட்டை சேர்த்துக்கலாம். இப்படி டிக் பண்ணி முட்டையோட டிக் பண்ணி ப்ரெட்டை சேர்த்தாச்சு. நமக்கு அந்த மசாலா, பால், கார்ன்ஃப்ளவர் இதெல்லாம் வந்து நல்லா அப்சர்வ் பண்ணிடுச்சு. ப்ரெட்டு வந்து ரோஸ்ட் ஆகிடுச்சு. திருப்பி போட்டுக்கலாம். கொஞ்சமாக வந்து ஆயில் விட்டுக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துடுச்சு. நம்ம எடுத்துடலாம். பிரெட் ரோஸ்ட்டு ரெடிங்க. முட்டை பிரெட் ரோஸ்ட் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.